சார் வணக்கம். நேற்று வந்து அரியலூரில் ராஜேந்திர சோழனோட பிறந்தநாள் வந்து அரசு விழாவாக கொண்டாடப்படுது. அப்பொழுது வந்து போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் பேசிய விஷயம் வந்து விவாத பொருளாக மாறியிருக்கு. அதாவது வந்து ராஜேந்திர சோழன் வந்து வாழ்ந்ததற்கு ஆதாரம் இருக்குது, கோவில் இருக்குது, செப்பேடுகள் இருக்குது, சிற்பம் இருக்குது, குளம் இருக்குது. ஆனால் ராமர் வாழ்ந்ததற்கு என்ன ஆதாரம் இருக்குது? நம்மளோட வரலாற்றை மறைத்து வந்து இன்னொரு வரலாற்றை வந்து உயர்த்தி பிடிக்க பார்க்குறாங்க, அதுக்காக தான் ராமர் கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
சிவசங்கர் பேசுனது ஒரு காமெடியாக தான் பார்க்குறேன். இவங்களுக்கு இது திமுகவுக்கு இது ஒரு வழக்கமான ஒன்று. ஆ ராசா வந்து ராமர் எங்கள் எதிரின்னாரு. சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்னு உதயநிதி சொன்னார். அதுக்கு நிறைய விளக்கெல்லாம் சொன்னாங்க. நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு கோர்ட்டில் போய் வேறு மாதிரி சொன்னாங்க. ராமர் என்ன இன்ஜினியரானு முன்னாள் முதலமைச்சர் kalaignar கேட்டார். இது திமுகவினுடைய வழக்கம். இந்து மத கடவுள்களை, இந்து மத நம்பிக்கையை புண்படுத்துவதை, கேலி செய்வதை, கிண்டல் செய்வதை இன்றைக்கு சிவசங்கர் செஞ்சிருக்கிறாரு. அவர் ராஜேந்திர சோழனை சொன்னதான் பெரிய வேடிக்கை. rajaraja cholan கட்டிய பிரகதீஸ்வரர் கோயிலை அவர் நினைக்கணும். பிரகதீஸ்வரர் கோயிலை வந்து கட்டினவரை வந்து அவரை வரலாறு மட்டும் படிப்பேன், ஆனால் அவர் கட்டின கோயிலை படிக்க மாட்டேன். ராஜேந்திர சோழர் வரலாறை படிப்போம், ஆனால் ராஜேந்திர சோழர் கட்டிய கங்கை கொண்ட சோழ சோழபுரம் கோவிலை நான் கட்ட மாட்டேன்.
அந்த கோயிலில் தானே விழாவே நடக்குது
இன்னும் அதெல்லாம் அவர் யாருக்கு கோயில் கட்டினாரு? என்ன லூஸாக இருந்தாலும் அவர் யாருக்கு கோயில் கட்டினாரு?
மக்களுக்கு.
அவர் அவ்வளோ பெரிய ஒரு மாமன்னர் கோவில் கட்டி கும்பிடுறாரு கடவுளை, அந்த கடவுளை நீ இல்லைங்கிற. சரி, இன்னும் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த rajaraja cholan பரம்பரை தான் இன்றைக்கி கம்போடியாவில் போய் அங்கோவாட்டில் மிகப்பெரிய ராமர் கோவில், உலகத்தில் இந்தியாவிலே இல்லாத ஒரு ராமர் கோவில், ராமர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று சித்திரங்களை அந்த சுவர்களில் பூரா வரைந்து வச்சு ஒரு உலக அதிசயத்தை படைச்சதும் இதே rajaraja cholan வழிவந்த மன்னர்கள் தாங்கிறது சிவசங்கரன் மாதிரி ஆட்களுக்கு தெரியாது. இவங்கெல்லாம் இப்படிலாம் பேசுனா ஒருவேளை அவங்களுடைய கட்சி தலைமை இந்துக்களுக்கு எதிராக, இந்து மதத்திற்கு எதிராக பேசுகிற தலைமை அவர்களுக்கு இனிக்கும் என்று அவர் நினைத்து பேசுகிறார். எங்கள் தலைவர் மரியாதைக்குரிய annamalai அவர்கள் சொன்னதைப் போல raghupathi ஒரு வாரத்துக்கு முன்பு கம்பர் நிகழ்ச்சியில் அவர் பேசியதையும் அவர் பார்க்க வேண்டும். இது எல்லா எல்லா கடவுள்கள் எல்லா மதத்திலையும் சொல்லப்பட்ட வரலாறுகளையெல்லாம் பார்த்தா எல்லாமே ஒரு வந்து அவதாரம் அதுன்னு தான் இருக்கும்.
இல்லை, அவதாரம் அவதாரம் கடவுளாகவே இருக்க முடியாது.
அப்படி தோன்றினார், அப்படி தோன்றினார், இப்படி தோன்றினார். அது கும்பிடுற எங்களுக்கு இஷ்டம். சிவசங்கர்னு பேர் வச்சுட்டு பேசுகிறதே கேலிக்கூத்து. இவர் இன்னைக்கு வந்து அரசியலுக்காக பேசுகிறார். மக்களை ஏமாத்தாதீங்க, மக்களுடைய சிந்தனையை கெடுக்காதீங்க, மக்களுடைய நம்பிக்கையை புண்படுத்தாதீங்க. இதுதான் திமுக அமைச்சர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது.
நீங்களே சொன்ன மாதிரி வந்து அமைச்சர் raghupathi வந்து பேசியிருக்காரு, திராவிட மாடலே வந்து ராமரோட விஷயங்களை ஃபாலோ பண்ணி பண்ணுறோம், திராவிட லட்ச திராவிட மாடல் வந்து ராமர் வந்து உதாரணமாக எடுத்து செயல் பண்ணுறோம், stalin வந்து ராமராஜ் ராமராட்சி நடத்துறாரு அப்படின்றாரு. அதுக்கு திராவிட திமுக இருக்கவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ அப்போ எங்கே அவங்களுக்குள்ளேயே முரண்பாடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க?
பெரிய முரண்பாடு இல்லைங்க, இது அரசியலுக்கு ஏமாத்துகிற பித்தலாட்டம் இருக்குங்க.
நானே இந்து, நானே ஆனால் இந்துக்களை திட்டுவேன். நானே இந்து ஆனால் இந்து கடவுளை திட்டுவேன். நானே சாமி கும்பிடுவேன் ஆனால் சாமியை திட்டுவேன். இதெல்லாம் ஒரு முரண்பட்ட ஒரு செயல்பாடு இல்லையா? இது நீங்கள் யாருக்கோ பேரன் யாருக்கோ கொள்ளு பேரன்னு சொல்லி ஊரை ஏமாத்துறதுக்காக தமிழக மக்கள் மனசில் ஒரு தவறான ஒரு சிந்தனையை விதைக்கிறீங்க. நீங்கள் விதைக்க விதைக்க நீங்கள் என்னமோ இப்போ ஜெயிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு இருபத்தி மூணு வருஷம் தமிழக மக்கள் வனவாசம் கொடுத்தாங்க. இந்த முறை ஏறத்தாழ ரெண்டு நெருக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி மக்கள் வாக்காளர்கள் திமுக வேண்டான்னு ஓட்டு போட்டிருக்காங்க. சிவசங்கர் மாதிரி இன்னும் பேச பேச திமுகவுக்கு சரிவு வெகு விரைவில் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் அவர் பேசின அந்த ஒரு விஷயம் எப்படி பார்க்குறீங்க? ஆதாரம் இருக்கா? இப்போ rajendra cholan வாழ்ந்ததுக்கு ஆதாரம் இருக்குது, கோயில் இருக்குது, ராமர் வாழ்ந்ததுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு நியாயமான கேள்வி மாதிரி வெளில இருந்து பார்க்குறவங்களுக்கு படுது தானே.
ராஜே ராஜேந்திர சோழர் கட்டின கோயிலில் இருக்க கடவுளை ராஜேந்திர சோழர் தான் அவர் போய் கேட்கணும். இந்த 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 ஆன்மீக பூமியில இருந்துட்டு அவர் கேட்கிறார். rajaraja cholan தஞ்சை, ராஜேந்திர சோழர் கங்கை கொண்ட சோழபுரம், அவங்க வழி வந்தவங்க வெளிநாட்டில் படையெடுத்துட்டு போய் ராமர் கோயில் கட்டின வரலாறு தெரிஞ்சு அவரெல்லாம் பேச சொல்லுங்க. இதெல்லாம் மனசை புண்படுத்துகிற விஷயம். kalaignar பேசுகிறதுக்கோ உதயநிதி பேசுகிறதுக்கோ சிவசங்கர் பேசுகிறதுக்கோ a raja பேசுகிறதுக்கோ எந்த வித்தியாசமும் இல்லை. இதை பேசுவது மிகப்பெரிய தவறு. இது ஜனநாயக மரபுக்கு எதிரானது, சட்டத்துக்கு எதிரானது. ஒரு அமைச்சரானவர் மக்களோட ஓட்டு பெற்று சாமி ராமரை கும்பிடுறவங்களாம் எனக்கு ஓட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஜெயிச்சிருந்து அமைச்சரவையில் பதவியேற்றிருந்தா கூட அதை ஏற்றுக்கலாம். இவரெல்லாம் ராஜினாமா பண்ணணும். உங்களுக்கு ராமர் வேண்டாம், ராமர் வரலாறு இல்லை, ராமர் யாருன்னே தெரியாதுன்னா அந்த ராமரை கும்பிட்றவங்க ஓட்டை தானே வாங்கி நீ அமைச்சராக்கியிருக்கீங்க. அதனால் கொஞ்சம் புரிஞ்சு பேசுங்க. திமுக அமைச்சர்களுக்கு இது வாடிக்கை தான். இது வந்து லேசாக தெரியாது, கண்ணுக்கு உடனே தெரியாது. அந்த எதிர்ப்பு அப்பாவி மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதுவும் ஆன்மீகம் கடவுளை நம்புகிறவங்க உடனே எதிர்ப்பை காட்ட மாட்டாங்க. ஆனால் மனசில் அந்த வேதனையை சுமப்பாங்க. ஒரு நாள் திமுகவுக்கு முடிவு கட்டுவாங்க.